அண்ணன் ஈ.வி.கே.எஸ் இளங்கோவன் அவர்கள் யதார்த்தமாக பேசக்கூடியவர், எதையும் ஒளிமறைவு இல்லாமல் பேசக்கூடியவர். அவரை பெரிதாக யாரும் அவர் பேசும்பொழுது நீங்கள் எல்லாம் ஒரு சிலர் எழுந்து சத்தம் போடுற அதெல்லாம் தேவையில்லாதது. நம்ம தலைவர்களுக்கு பேசுவதற்கு உரிமை இருக்கிறது. அவர்களெல்லாம் தலைவர் தான், என்றென்றும் தலைவர்கள் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கு. அவர் விமர்சனம் செய்வதில் யாருக்கும் அஞ்ச மாட்டார், எல்லோரையும் விமர்சனம் செய்யக்கூடியவர். ஜெயலலிதா அவர்களை விமர்சனம் செய்யவில்லையா? முத்தமிழறிஞர் கலைஞரை விமர்சனம் செய்யவில்லையா? எல்லோரையும் விமர்சனம் செய்வார். அந்த விமர்சனத்திற்கு பிறகு அவர் அதை சரி செய்து கொள்வார். ஆகவே எனக்கு மிகப்பெரிய வருத்தம் அவர் பேசும்பொழுது நீங்கள் அங்கே இங்கே கூச்சலிட்டது. இனி வரும் காலங்களில நம்முடைய தலைவர்கள் பேசும்பொழுது கூர்ந்து கவனியுங்கள். அவர் நீங்கள் எதிர்பார்ப்பது போல் பேசவில்லை என்றால் அவரை அழைத்து பேசுங்கள், அவரிடம் சென்று பேசுங்கள். இனி வரும் காலங்களில காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு எது தேவை இருக்கிறது என்றால் உண்மை, ஒற்றுமை, உழைப்பு. ஒற்றுமை இல்லை என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. இன்று நாம் ஆளுங்கட்சியாக கர்நாடகாவில் இருக்கிறோம், தெலுங்கானாவில் இருக்கிறோம், இமாச்சல் பிரதேசத்திலே இருக்கிறோமே, அங்கே தமிழ்நாடுக்கு நிகராக வெற்றி பெற முடியவில்லை என்ற பத்திரிகையாளர்கள் என்னை கேட்டார்கள். நான் சொன்ன வார்த்தைகள் எல்லாம், கேட்ட கேள்விகள் எல்லாம் என்ன என்றால், தமிழ்நாடு என்பது கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு எல்லாத்திலும் பின்னி பிணைந்திருக்கிறது. எப்பொழுதெல்லாம் இந்த தேசத்திற்கு ஆபத்து வருகிறதோ அப்போதெல்லாம் தமிழ்நாடு எழுந்து நிற்கும். இந்த தேர்தலில் தமிழ்நாடு எழுந்து நின்றிருக்கிறது. அதுதான் 40க்கு 40 வெற்றி. நமக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முதலமைச்சர் என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மீது எப்பொழுதுமே மிகப்பெரிய பற்றும் அன்பும் அவரிடம் உண்டு, மரியாதை உண்டு. அவருடைய உழைப்பு, அவருடைய நேர்மை. தேர்தல் காலங்களிலே தினமும் 7 மணிக்கு 8 மணிக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு எந்தெந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது 10 நிமிடம் விவாதிக்காமல் அவர் போனை வைக்க மாட்டார். அது பாண்டிச்சேரி ஆகட்டும், எந்த தொகுதி ஆகட்டும், 10 தொகுதியிலும் கண்காணித்துக் கொண்டே இருந்தார். அது வேறு. அவர் மீது மரியாதை வைத்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சட்டப்பேரவையில் எது வந்தாலும் முதலில் எழுந்து குரல் கொடுப்பது காங்கிரஸ் பேரியக்கம் தான். அது மாற்று கருத்து கிடையாது. நமக்கென்று ஒரு கொள்கை, நமக்கென்று பாதை எல்லாமே இருந்து கொண்டிருக்கிறது. கூட்டணி வேறு, தேர்தல் காலங்களில் கூட்டணி வைக்கிறது. பாசிசத்தில் எதிர்க்கும் போது தைரியமாக எதிர்க்கிறோம், தோழமையோடு சேர்ந்து எதிர்க்கிறோம். நீட்டை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறது என்றால் காங்கிரஸ் பேரியக்கமும் நீட்டை எதிர்க்கிறது. இன்று இளைஞர் காங்கிரஸ் சார்பாக நாம் ஆர்ப்பாட்டம் வைத்திருக்கிறோம். அது வேறு, இது வேறு. ஆனால் நம்முடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும். கட்டமைப்பை வலிமைப்படுத்துவது மட்டும் போதாது. வலிமையா இல்லையா என்று கேட்கலாம். வலிமையாக இருக்கிறது. வாக்கு வங்கியை இன்னும் மேலெடுத்து செல்ல வேண்டும். ஆர்கனைசேஷன் டெவலப்மெண்ட், ஆர்கனைசேஷன் செட்டப், ஓட் பேங்க் இன்க்ரீசிங், இந்த ரெண்டு தாரக மந்திரம் தான். இதை செய்யாம கூட்டணி கட்சிகள் எங்களை மதிக்கவில்லை, குறைத்து மதிப்பிடுகிறார்கள், தொகுதி கொடுப்பதில்லை என்று எந்த மாவட்டத்தில் போனாலும் இந்த பிரச்சனை அங்கிருந்து புறப்பட்டதுதான் இது. ஒரு தோழர் கேட்கிறார், தொண்டர் கேட்கிறார், நாங்கள் எவ்வளவு காலம் எப்படி இருக்கிறது என்றால் ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறது பதில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அவரை தட்டு கழித்து விட்டு நாம் புறந்தள்ளி விட்டு போக முடியாது, அதை கடந்தும் போக முடியாது. இந்த கட்சி ஏற்படுத்தியது ஏழை எளிய மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, வாய்ஸ்லெஸ் பீப்புள், குரலற்றவர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் காங்கிரஸ் பேரியக்கம். குரலற்றவர்களாக எழுப்பப்பட்ட கட்சியில குரலே கொடுக்க கூடாது என்று சொன்னால் அது அநீதி. எல்லோரும் பேச வேண்டும், எல்லோரும் வாதம் செய்ய வேண்டும். தலைவர் அண்ணன் தங்கபாலு இருக்கிறார், அண்ணன் EVKS இளங்கோவன் இருக்கிறார், அண்ணன் கிருஷ்ணசாமி இருக்கிறார், அண்ணன் திருநாவுக்கரசர் இருக்கிறார், அண்ணன் அழகிரி இருக்கிறார். இவர்கள் காலத்தில் அந்த பரிணாம வளர்ச்சி, அந்த காலகட்டம் அரசியல் செய்தார்கள், கட்டமைப்பை வலிமையாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த காலகட்டத்திலே பாசிசம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே 10 விழுக்காடு 11 விழுக்காடு என்று பிஜேபி கொக்கரித்துக் கொண்டிருக்கிறது. நாம் என்ன அரித்தமெட்டிக் சயின்டிபிக் கால்குலேஷன் சொன்னாலும் அவன் ஒரு கணக்கு சொல்றான். ஆனால் இதை நாம் எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இனிமேல் தான் இந்த காலகட்டத்தில் நாம் மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சியை எட்ட வேண்டும். அப்படி எட்டினால்தான் இந்த பாசிசத்தை ஒழிக்க முடியும்.